பொரிச்ச மீன் குழம்பும் பொங்கன சோறு நாங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போறோம்.
யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, பொரிச்சு வச்ச மீன் குழம்பும் பொங்க சோறும் பண்ணலான்னு இருக்கோம். அதுவும் பொரிச்சு வச்ச மீன் குழம்பு மாக்கல் சட்டியில் பண்ணலான்னு இருக்கோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாவை மீனில் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம மீன் குழம்புல மீனை போடுறதுனால பொரிக்கிறதுக்கு வந்து நிறைய மசாலாலாம் போடலிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தூள் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மீனை போட்டு நம்ம ஊற வைக்கலாம். ஏன்னா நம்ம குழம்புல வந்து நம்ம மீனை போடுறதுனால குழம்பும் ஆல்ரெடி மசாலாவோடு இருக்கும். இதுலேயும் நிறையா மசாலா போட்டால் நல்லா இருக்காது. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மசாலா போட்டாச்சு, இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின கடல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து மிளகு ஜீரகம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 வரமிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்துருக்குறோம். 1/4 கிலோவில் பாதி வந்து இப்போ நம்ம அரைக்கிற மசாலா போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீதி வந்து நம்ம குழம்பு வைக்கிறப்ப சேர்த்துக்கலாம். அடுத்து 3 பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கலாம். இந்த பக்கம் நம்ம குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கமும் சட்டி வச்சாச்சு, உலையும் காய போகுது. நம்ம பொங்கல் ரெடி பண்ண போகிறோம். பொங்கலும் ரெடி ஆயிரும், குழம்பும் ரெடி ஆயிரும். நம்ம சூப்பராக சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ண போகிறோம் இன்னைக்கு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்து தேங்காய் ஒரு 4 பத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மசாலா நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். மீன் பொரிஞ்சிருச்சு. நம்ம மீனை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொங்கல் வெந்துருச்சு, நம்ம இறக்கிடலாம்.
மீன் பொங்கல் சோறும் பொரிச்ச மீன் குழம்பும் பொங்கல் சோறு நாங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போறோம்.
கல் சட்டியை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. கல் சட்டியும் காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது வெந்தயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் பூண்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பிடிச்சப்பா.
அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து மீன் பொரிக்கிறப்பையும் போட்டிருக்கிறோம், மசாலா வந்து வரமிளகா போட்டுக்கிறோம், அதனால கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலா அரைச்ச தண்ணி தான் மீதி தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டா குழம்பு ரெடி. நம்ம அடுத்தது மீனை போடுறது தான் பாக்கி. அரைச்சி வச்ச மசாலா சார்ந்தை நம்ம சேர்த்துக்கலாம். போட்ட மசாலா நல்லா குழம்புல கரையிற மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம மசாலாவும் நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். மீனும் பொரிச்சாச்சு. கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் குழம்பு கொதிக்கும். கொதிச்ச உடனே நம்ம மீனை போட்டு மூடி வச்சிட்டா போதும். குழம்பு பாருங்கள் சூப்பராக கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ பொரிச்சு வச்ச மீனை இதில் சேர்த்துக்கலாம்.
அப்படியே குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இது மாக்கல் தான். இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷத்துக்கு கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம இறக்கி வச்சிட்டோமா இது சூப்பராக நம்ம சாப்பிட்றதுக்கும் அதுக்கும் சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ஃபைனல் டச்சுக்கு வந்து கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு இறக்கிடலாம்.
நீங்க தள்ளி விடுவோம் அப்படியே. நீ இங்கிருந்து அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போனாங்க வெளியே வரைக்கும்.
ஓகே, பொரிச்சு வச்ச மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இங்கிருந்து
நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். மீனை நம்ம வந்து பொரித்து மீன் குழம்புல போடுறது வந்து பார்த்திங்கன்னா 2 காரணங்க. ஒன்று வந்து டேஸ்ட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று மீன் ஏரி மீன்லாம் வந்து ரொம்ப சாஃப்டான மீனுங்க. அதுங்க வந்து நம்ம குழம்புல போட்டோடனே முள் தனியாக மீன் தனியாக கலந்து போயிடும். நம்ம பொரிக்கிறப்ப மீனோட சதையெல்லாம் பார்த்திங்கன்னா கெட்டியாக மாறிடும். நம்ம குழம்புல இருக்கிற மீனுக்கும் பொரிச்ச மீனுக்கும் நமக்கெல்லாம் வித்தியாசம் தெரியும். பொரிக்கிறப்ப வந்து மீனில் இருக்கிற நீர்த்தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். அதனால தான் நம்ம பொரித்து போட்டு நம்ம செய்கிறோம். பாருங்கள், மீன் குழம்பு அடுப்பை விட்டு இறக்கி 10 நிமிஷம் ஆகுது. எப்படி கொதிச்சிட்டு இருக்குன்னு பாருங்க. அதாங்க மாக்கல் சட்டியோட மகிமையே அதாங்க.
போட்டது இன்னும் நைட் வரைக்கும் அப்படி இருக்குது, இன்னும் கொச்சிக்கிட்டே இருக்குது.
ஒரு வழியாக நாங்கள் சமைச்சு முடிக்கிறதுக்கு 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இருட்டாயிருச்சு. இருந்தாலும் டேஸ்ட்டை வந்து அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொரிச்சு வச்ச மீன் குழம்புக்கும் பொங்க சோத்துக்கும் வேற லெவலுங்க. இது வந்து நம்ம இப்போ சாப்பிட்றத விட இந்த குழம்பு இப்போ நைட்டு வச்சுட்டு காலையில் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டோமா பழைய மீன் குழம்பு தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் எல்லாம் மீன் குழம்புனாவே பழசு சாப்பிட்டா தான் ருசியாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதாங்க. நீங்கள் வந்து காலையில் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அமிர்தமாக இருக்குங்க.
சரிங்க, இப்ப நாங்க வந்து இப்ப 3:30 மணிக்கு ஸ்கூல்ல இருந்து வந்தோங்க. இது செஞ்சு முடிக்கிறதுக்கு 6:30 மணி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ இதுட்டு பாருங்க, ப்ராசஸிங்னு பாருங்க.
ஒரு அஸ்கி நாய் வந்துருச்சு.
பொரிச்ச மீன் குழம்பும் பொங்கல சோறு வேற லெவலுங்க. செம்மையா இருக்குங்க. நீங்களே வீட்டுல இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
சூப்பரா இருக்குதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
Okay, super.